திரு கார்த்திகேயன், இங்க எதிர்ப்பு என்பது ஏதாவது ஒரு காரணத்தை தேடிக்கிட்டே இருக்கிறாங்க கட்சிகள். ஆளுநரை ஏற்றுக்கொள்ள அல்லது அவருக்கு ஒரு ஒத்துழையாமை இயக்கம் மாதிரி அவர் அவரோட இணைந்து செயல்பட மறுக்கிறார்கள் அப்படிங்கிறாரு சுப்பிரமணியன்.
இந்த ஆளுநர் கடைசியாக பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்றிருப்பார் இல்லையா?
ம்
இவர் சொன்னார்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையோ இருபத்தி மூணுலையோ பேசி காந்தி ஜெயந்தி அன்னையிலேருந்து இத்தனை நாள் பேசியிருக்காரு, எல்லாத்துக்குமா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க இல்லை இல்லை.
காந்தி ஜெயந்தி. ம்
அப்போ என்னைக்கு வந்து நீங்கள் தவறாக பேசுகிறார்களோ இல்லை சர்ச்சை எழுதோ அப்போ தானே வந்து எதிர்வினை வரும். நீங்கள் அன்னைக்கு காந்தியை பற்றி பேசினாரு அப்படின்னா நடுவில் என்ன பே சர்ச்சையாக பேசலை, தவறாக பேசலைன்னா யாருக்கும் மாற்று கருத்து இல்லை.
ம்
அந்த கருத்து மக்கள் மத்தியில் போய் சேர்றதுல, பொதுத்தளத்துக்கு வர்றதுல யாருக்கும் ஆட்சேபனை இல்லை. ஆனால் ஒரு தவறான கருத்தை முன்னிறுத்தும் பொழுது அது தவறுன்னு சுட்டி காட்டுற கடமை எல்லோருக்குமே இருக்கு. அது பொது வாழ்க்கையில் அரசியல் கட்சியில சொல்ல ராஜீவ் காந்தியோ திரு வேலுசாமி அவர்கள் போல இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு சாதாரண மனிதராக இருக்கலாம், ஒரு பத்திரிகையாளர் கூட நம்மளுக்கு மாதிரி கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு தவறை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கும் பொழுது யாராக இருந்தாலும் எதிர்த்து கேட்க தான் செய்வாங்க, திருத்த தான் செய்வாங்க, அதைத்தான் செய்யறாங்க.
இங்க கருத்து விமர்சனத்துக்குள்ளாகல, ஆளே ஆளுநரே விமர்சனத்துக்குள்ளாகிறார். நீங்க ஆளுநரையே கடுமையா விமர்சிக்கிறீங்க, அவரே இங்கிருந்து அகற்றப்பட வேண்டியவர் அப்படின்னு அந்த விமர்சனத்தை முன்வைக்கும் போது தானே அது விவாதமாகும்.
கருத்து இல்ல, கருத்துன்றது வந்து அந்த கருத்தை வந்து ஆட்சேபணிக்கிறாங்க.
ம்
ஆனா ஒரு நபர் தொடர்ந்து வந்து இது போல செயல்படும் பொழுதுதான் அந்த விமர்சனம் வந்து அந்த நபருடைய செயல்பாடு வந்து சந்தேகத்துக்கு உள்ளாகுது.
ம்
நீங்க இது வந்து ஒரு புதுசு இல்லை. இவர் முன்னாடி என்ன சொன்னாரு, நீங்களே வந்து இன்ட்ரோடக்ஷன்ல சொல்லும் போது என்ன சொன்னீங்க, அது யூபிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ்ட பேசும்பொழுது ஒன்றிய அரசிற்கும் மாநில அரசுக்கும் வந்து ஒரு க ஒரு பிணக்கு வந்தா அப்போ வந்து நீங்கள் மத்திய ஆளு அகில இந்திய பணியில் இருக்கக்கூடியவர்கள் ஒன்றிய அரசுக்கு சார்பாக செயல்படணும்னு பேசினவர் தானே. அரசியலமைப்பு சட்டம் அப்படி சொல்லுதா? இல்லை இல்லை.
ம்
அரசியலமைப்பு சட்டம் மூணு பட்டியல் தானே கொடுத்திருக்கு. மத்திய அரசு மத்திய பட்டியல், மாநில பட்டியல், ஒன்றிய பட்டியல், மாநில பட்டியல், ஒத்திசைவு பட்டியல் தான் இருக்கு. அதைப்படி நீங்க வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி நடந்துக்கணும் இந்த ஆளுநர் சொல்ல, ஒன்றிய அரசின்படி அவர்களுக்கு சாதகமாக நடக்கணும்னு சொன்னார் இவர். அதே போல வந்து திருக்குறளுக்கு வந்து ஒரு சனாதனி அப்படின்ற சொல்லி திரு திருவள்ளுவரை வந்து சனாதன பாரம்பரியத்தின் ஒரு அடையாளம்னு சொல்லி பேசினாரு. அப்படி இருக்கா எங்கேயாவது?
இல்ல, ஆளுநர் ஆர் என் ரவியை விமர்சிக்க வேண்டும் என்கிற அந்த விமர்சன கண்ணோட்டத்தோடவே எல்லா விஷயத்தையும் அணுகிறார்கள். அதுதான் அவருடைய எல்லா செயல்பாடுகளையும் விமர்சி விமர்சனத்துக்கு உள்ளாகுது.
ஆள் ஆர் என் ரவின்ற ஒரு தனிநபர்ன்றது வந்து தமிழகத்தை தமிழ்நாட்டை பொறுத்தவரை, இந்த அரசை பொறுத்தவரை, இங்க இருக்கிற மக்களை பொறுத்தவரை ஒரு பொருட்டே கிடையாது.
அப்படி. ம் ம் ம்
அவர் ஒரு பெரிய ஆளே கிடையாது. அவர் வந்து ரெண்டு வருஷம் இருப்பாருங்க, அதுக்கப்புறம் வேறொரு மாநிலத்திற்கு போகலாம், இல்லாம அவருக்கு பதவியே கொடுக்காமல் பாடலாம், அவர் அப்படியே கூட வெளியே அனுப்பிச்சிடலாம் ஒன்றிய அரசு.
சரி, அப்ப அவரோட பெர்செப்ஷனை அவர் சொல்றாரு.
அந்த அந்த பதவியிலிருந்து கொண்டு நீங்கள் ராஜ்பவனில் அமர்ந்து கொண்டு நீங்க இந்த கருத்தை போடுவதுதான் வந்து சர்ச்சைக்குரியதா இருக்கு.
ம் ம்
இன்றளவிற்கும் வந்து தமிழ்நாடு ராஜ்பவனுடைய அதிகாரப்பூர்வ ட்விட்டர் ஹேண்டில் இருக்குல்ல, எக்ஸ் பக்கத்துல ஒரு ட்வீட்டை பின் பண்ணி வச்சிருக்காரு.
ம் ம் ம்
அங்க என்ன கருத்தை போட்டு வைக்கிறார் அவரு? திராவிடத்திற்கு எதிரான கருத்தை இவர் ஒரு பெரிய பேட்டி அவனு கொடுத்திருந்தார், சர்ச்சைக்குரிய கருத்து.
ம்
அந்த பக்கத்தை வந்து இன்னைக்கும் பின் ட்வீட்டா அவர் முகப்பு பக்கத்துல வச்சுக்கிட்டே இருக்காரு. இவர் வந்து அது இவர் அது மட்டும் இல்ல, இவர் எல்லை தாண்டி செயல்பட்டவராச்சு தத்துவம்னு சொல்லி சொன்னது.
திராவிடம் காலாவதியான தத்துவம்னு கொடுத்த பேட்டி. ம்
அதே போல வந்து இவர் அதை எல்லையில் அதையெல்லாம் தாண்டி அரசியலமைப்பு சட்டத்தை முரண்பட்டு செயல்பட்டவர் தானே.
ம்
ஒரு அமைச்சரை வந்து நானே நீக்குறேன்னு சொன்னவர் தானே.
ம்
அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் வரைக்கும் கூட்டு வருவாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒன்றிய அரசோட நான் வந்து உள்துறை அமைச்சர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சைலண்டா அவரே அதை திருப்பி வாங்கிட்டார்.
இல்ல, இதுக்கு முன்னாடி ஆளுநர்கள் தங்களுடைய பெர்செப்ஷனை வெளிப்படுத்தியதே இல்லையா?
இல்ல, பெர்செப்ஷனை வெளிப்படுத்துறது தவறு இல்லை.
ஆ
நீங்கள் சொல்ல வேண்டியது என்னன்னா, உண்மைக்கு புறம்பா பேசக்கூடாது. அதே போல வந்து நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணாக வந்து செயல்படக்கூடாது. அதான் எதிர்பார்க்கிறோம். யாருமே இவர் வந்து கோயிலுக்கு போவதோ இல்லை இவருடைய கருத்தை சொல்வதிலோ யாரும் மாற்று கருத்து இல்லை. உங்களுடைய கருத்து வந்து யாருடைய கருத்தாக இருக்கிறது? பாஜகவினுடைய மைக்கை பிடிச்சி நீங்க பேசிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி தானே இருக்கு. இவர் பேசிய கருத்திற்கும் நாத்துராம் கோட்சே வந்து தேசபக்தர் அப்படின்னு சொல்லி
இல்ல அவருக்கு ஒரு அவருக்கு ஒரு இல்ல அவருக்கு ஒரு தர்க்கம் அப்படிங்கிறது வேண்டாம். அவர் வரலாறு, அவர் ஒரு புத்தகங்களை மேற்கோள் காட்டுறாரு. அவர் ஒரு வரலாற்று உரையாடலை, அரசியல் உரையாடலை நிகழ்த்தணும் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு அவரை விடவே கூடாது, அவர் தடுக்கப்படணும் அப்படின்ற மாதிரி இல்ல இருக்கு.
அதுக்கு வந்து நீங்க ஒரு அகடமிக் டிபேட் நடத்துங்க, ஸ்காலர்களை கூப்பிடுங்க, ஹிஸ்டாரியன்களை வச்சு பேசலாம், உங்க கருத்தையும் அங்க சொல்லிட்டு அதை டிபேட்டா எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்
ஆனா நீங்க சொல்லக்கூடிய அந்த புக்கே நான் சொல்றேன், ஜிடி பக்ஷி எழுதினாருன்னு சொன்னார் இல்லையா, அந்த புக்கை நான் சொல்றேன்.
ம்
அந்த ஜிடி பக்ஷி வந்து ஊடகங்கள்ல அவர் பேச கருத்துக்கள் நீங்க கேட்டிருக்கீங்களா? அந்த மோஸ்ட் இன்ஃபிளமேட்டரி ஸ்பீச்ல ஒண்ணு.
ம் வரேன் சார்.
அவர் வந்து ஒரு ஓய்வு பெற்ற ராணுவ வீரர், பொறுப்புல இருந்தவர், அதெல்லாம் மறுக்கிற யாரும் இல்லைன்னு மறுக்கல.
ம் ம்
ஆனால் அவருடைய கருத்துக்களை நீங்கள் கேட்டால் ஹைலி இன்ஃபிளமேட்டரியா பல நேரங்களில் ப்ரொவோகேட்டிவா பேசக்கூடியவர் அவர்.
ம்
அந்த புக்கில் இருக்கக்கூடிய கருத்தை வந்து ஒரு அகடமிக் டிபேட் நடத்தலாம்.
ம்
திரு சுபாஷ் சந்திர போஸுடைய பங்கு வந்து மகாத்மா காந்தியோட மிஞ்சியதா இல்லையான்றது ஒரு அகடமிக் டிபேட், அது சப்ஜெக்ட் டு ஸ்க்ரூட்டினி.
ம் சரி.
அது நீங்க வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், அது வேற விஷயம். யாரும் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய பங்கை வந்து குறைத்து மதிப்பிடவில்லை.
ம்
அவர் ரொம்ப வந்து இந்த நாட்டிற்காக அளப்பெரிய பங்கை ஆற்றியவர்ன்றது சுதந்திர போராட்டத்துக்கு யாருக்கும் மாற்று கருத்து இல்லை.
சரி.
குவிட் இந்தியா மூவ்மெண்ட்னால எதுவுமே நடக்கல. அட்லீவுக்கும் பி கே சக்கரவர்த்திக்கும் வந்து ஒரு விவாதம் நடந்தது, ஒரு டிஸ்கஷன் நடந்தது. அதை வைத்து ஒருத்தர் புத்தகம் எழுதுறான்றனால எந்த ஒரு புத்தகத்தை வைத்து இவர் இப்படி பேச போறாரா?
ம்
இந்த கருத்தோடு வந்து ஒன்றிய அரசோ இல்ல பிரதமரோ உடன்படுகிறாரா?
ம்
அதான் நம்ம கேள்வி. இவருடைய கருத்து என்பது தொடர்ந்து சங் பரிவார் வைக்கக்கூடிய கருத்தினுடைய ஒரு ஒரு வாய்ஸா தான் இவர் பேசிட்டு இருக்கார். இன்னொரு மாதிரி வடிவமா தான் இந்த வார்த்தை வருது.
சரி.
அவர் காந்தி அவர்களை பிலிட் பண்ணி பிலிட்டில் பண்ணதை யார் தொடர்ந்து பேசுகிறார்கள்?
ம் இது தேநீர்.
பிரக்யா தாக்கூர் தான் சொன்னாங்க, காந்தியை கொன்ற கோட்சே வந்து பேட்ரியட் என்ற வார்த்தையை சொன்னவர் அவர்.
ம்
அதே போல காந்தியை கொல்வது போல மீண்டும் சித்தரித்து அது போன்ற ஒரு சின்ன காட்சியை வந்து அரங்கேற்றியவர்கள்.
சரி. இல்ல தே இல்ல விமர்ச எதிர் விமர்சனங்கள் அல்லது இது போன்ற கருத்துக்களுக்கான எதிர் வாதங்களை எல்லாம் தாண்டி தேநீர் விருந்தை புறக்கணிப்பது அப்படிங்கிறது அதற்கான பதிலா அமைஞ்சிருமா?
அதையெல்லாம் கண்டிக்கவே இல்லை. அதோட நீட்சி தான் இது. இல்ல உங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்துறது தானே. இவர்கள் ஒரு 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 கொள்கை சார்ந்தவர்கள், இந்த கருத்துல உடன்படாதவர்கள். அவர் கருத்தை மாற்றிக்கொள்வதா இல்லை. அவர் இதுவரை வந்து அன்று ஒன்றிய அரசுக்கும் அந்த யூபிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ் அந்த மாணவர்கள்ட்ட பேசுனதுக்கு இதுவரைக்கும் வந்து ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்காரா?
ம்
நான் சட்டத்துக்கு புறம்பாக பேசிட்டு அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணாக ஒரு கருத்தை தெரிவித்து விட்டேன்னு சொல்லி மாற்று கருவித்த கருத்தை பின்வாங்கி இருக்காரா?
ம்
இல்ல வருத்தமாக தெரிவிச்சிருக்காரா? இல்ல, தொடர்ந்து அவருடைய கருத்தை பிரதிபலிக்கிறார்.
ம் சரி
அந்த கருத்து வந்து பாஜகவினுடைய, பாஜகன்னு சொல்றதை விட ஆர் எஸ் எஸ் கருத்தோடு ஒற்று போகிறது.
சரி
அப்ப அந்த கருத்தை வெளிப்படுத்தும் பொழுது இவரோட அந்த அதனுடைய ஒரு ஒரு தூதுவராகத்தான் பார்க்க, ஒரு அம்பாசிடர் ஆஃப் ஆர்எஸ்எஸ் தான் அவர் செயல்பட்டு இருக்காரு.
சரி.
அப்ப மாற்று கருத்து இருக்க தானே செய்யும்.
ராமசாமி குறுக்கிடு.
இரண்டு ஃபேக்சுவல் எரர்ஸ்க்காக கோட்சேவை யாரும் பாராட்டவில்லை. ராஷ்டிரிய சுயம்சேவக சங்கம் என்னைக்கும் பாராட்டினது கிடையாது. அவர்கள் எப்பவுமே அது வந்து தவறு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, ஆர்எஸ்எஸ் வந்து சுதந்திர போராட்டத்தில் பார்ட்டிசிபேட்டே பண்ணலை அப்படின்றாங்க.
கோல்வார்க்கர் அவர்கள் வந்து கோஆர்டினேட்டரா இருந்திருக்காரு நாக்பூர்ல நடந்த நேஷனல் கான்ஃபரன்ஸ் Congress க்கு ப்ரீ இண்டிபெண்டன்ட் இந்தியாவில். அது வந்து அவங்களோட மினிட்ஸ்லேயே இருக்கு. ஸோ அப்போ அவர் வந்து அங்கே one of the convener, sorry கோஆர்டினேட்டர்ல கன்வீனராக இருந்திருக்காரு. அப்போ சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்காம Congress உறுப்பினராக இல்லாமல் ஒருத்தர் நாக்பூர் கூட்டமைப்புக்கு அவர்கள் வந்து கன்வீனராக எப்படி போட்டாங்க அப்படின்னு பார்க்கணும். இந்த மாதிரி பல தலைவர்களை நம்ம ராஷ்டிரிய சுயம்சேவக சங்கத்திலிருந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க, ஆக்டிவாக நம்ம ரெக்கார்டை பார்க்க முடியும். ஸோ அதனால இந்த மாதிரி தவறான விஷயங்களை நம்ம சொல்ல வேணாம். கோட்சே அவர்களை யாருமே அவர் செய்தது தவறு, அவர் அதற்காக தண்டிக்கப்பட்டார், அதை யாருமே
கிளாரிஃபை பண்றாரு கார்த்திகேயன், கிளாரிஃபை
இல்ல இல்ல நான் வந்து
சரின்னு சொல்ல முடியாது.
வரேன், தெளிவுபடுத்துறாரு.
ஆர்எஸ்எஸ் பேச்சுன்ற வார்த்தையை சொல்ல, நான் சொன்னது பிரக்யா தாக்கூர் கோட்சேவை பேட்ரியட் என்று பேசினார். அந்த சித்தரிப்பு ஒரு டிராமாவால ஒரு சித்தரிப்பு நடந்தது உண்மை, காணொலி காட்சியாக வந்திருக்கு. கோட்சேவை வந்து பிரக்யா தாக்கூர் வந்து பேட்ரியட் என்ற வார்த்தையை பயன்படுத்தது இன்றும் செய்திகளில் இருக்கு, காட்சியிலே இருக்கு. அது குறித்து கருத்து என்னன்னு கேட்டா வந்து ஆர்எஸ்எஸ் குள்ள நீங்க போயிட்டு இருக்க கூடாது.
இல்ல இல்ல அது
சரி சரி, நான் வரேன் நான் வரேன்
அது எங்க ஃபேக்சுவல் எரர் வந்திருக்கு? நான் பிரக்யா தாக்கூர்னு சொன்னேன், அதுக்கு மறுப்பு
நான்
இல்ல மெய்யப்பன்
இருக்கா?
நான் வரேன்
நீங்கள முன்னாடி ரவுண்ட்ல சொல்றேன்,
இல்ல இல்ல மெய்யப்பன் ஆர்எஸ்எஸ்ல
ஆ
நான் அவர்களை பத்தி பேச தேவையில்ல.
போனாரு. அதாவது அவர் என்ன ஆர்எஸ்எஸ் வந்து கோட்ஸே என்னைக்குமே ஆதரிக்கலன்றாரு.
ம் நான் வரேன்.
சரி, காந்தி கொலை வழக்கில் விசாரிக்கப்பட்டு பின்னர் விடுதலை செய்யப்பட்ட சவா சவாக்கர் இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் கொண்டாடுகிறாரு, ஆர்எஸ்எஸ் தந்தை என்று போற்றுறாங்க.
சாவர்கர் மன்னிக்கணும் அண்ணன், அண்ணன் மன்னிக்கணும்.
கோபால் கோட்சே.
வேற நான் முடிச்சது சொல்லுங்க. சவாக்கர் நான்
சா சாவர்கர் அந்த வழக்குல இல்லவே இல்லை அண்ணன்.
ம்
நான் முடிச்சு நான் சொல்லிடுறேங்க.
சாவர்கர் அந்த வழக்குல இல்லைண்ணே. ஆ
சவாக்கர்
முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம்.
டெஃபினட்டா
இருந்தாரு, விசாரிக்கப்பட்டாரு, எட்டு ஆண்டு காலம் கழிச்சு விடுதலைப்பட்ட விடுதலை செய்யப்பட்டாரு. அந்த எட்டு ஆண்டு கால மீன் டைம்ல கோட்ஸே தான் கொண்டாரு.
ம்
இல்ல அதுக்கு பின்னாடி எங்கேயாவது சவார்கர் சவார்கர் கோட்ஸே கண்டிச்சிருக்காரா? காந்தியை கொலை செய்து கோட்ஸே தானே.
ம்
அதாவது உங்க உங்களுடைய உங்களுடைய சிஷியன்னு அவர் சொல்றாரு.
ம்
யார் கோட்ஸே சொல்றா, நான் சவார்கருடைய சிஷியன். சவார்கர் விசாரிக்கப்பட்டார்ல காந்தி வழக்குல, விடுதலை செய்யப்பட்டார்ல. விடுதலை செய்யப்பட்ட பின்பு காந்தி கொலை தவறு, அதை செய்த கோட்ஸே கண்டிக்கிறேன்னு என்னைக்காவது சவார்கர் சொல்லியிருக்காரா?
ம்
காட்ட சொல்லுங்க சொன்னார். நாங்கள் என்னைக்குமே ஆர்எஸ்எஸ் சொன்னதில்லை சொன்னார்ல. காட்ட சொல்லுங்க, ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க. ஒரே நாங்கள் கேட்க ஒரே ஒரு ஆதாரம் தான், காந்தியை கோட்ஸே கொண்டான் உண்மைதான், நாங்கள் அதில் என்ன மாற்றுக்கருத்தில் அவனை கொண்டாடலன்னு சொல்ற மெய்யப்பன் இல்லை ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர்கள் காந்தியை கோட்ஸே கொண்டது தவறு என்று சவார்கர் சொல்லியிருக்காரா?
ம் ம் சரி, நான் ஒரு கேள்வி இருக்கு, அதையும் கேட்டு வந்துடுறேன்.
இல்லை, அதை சேர்த்து கேட்டு சொல்லுங்க எனக்கு.
நான் அவருக்கான பதிலை என்னோட கேள்வியும் சேர்த்தே எடுத்துக்கோங்க. இங்க ஆளுநருடைய ஸ்டேட்மெண்ட் அல்லது கடைசியா இப்ப பேசப்பட்ட இந்த விவகாரம் தான் பேசுபொருள் ஆகிறது என்று சொன்னால், ஆளுநர் நேதாஜியை ஆதரிக்கிறார், காந்தியினு காந்தியினுடைய பங்களிப்பால் எதுவும் நடக்கவில்லை என்கிறார் என்று சொல்றார் அப்படின்னா, நேதாஜியினுடைய அந்த அவருடைய போராட்ட வழிமுறை, ஆயுத வழிமுறையை ஆதரிக்கிறார், காந்தியினுடைய அகிம்சை வழியை எதிர்க்கிறார் அப்படின்னு தான் அது பொருள் புரிஞ்சுக்கணுமா?
அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்கள் கேட்டதுக்கு மூணு இதுவாக நான் ஃபர்ஸ்ட் பதில் சொல்லிடுறேன்.
ம்
ஒன்று, சட்டப்பூர்வமாக ஒரு விஷயம் நடக்கவே இல்லை அப்படின்றத ப்ரூவ் பண்ண முடியாது. ஒரு விஷயம் நடந்ததுன்றதுக்கு ஆதாரம் கொடுக்க முடியும்.
ம்
அப்படின்னா இன்னைக்கு வந்து கோட்சே அவர்கள் வந்து செய்தது தவறு அப்படின்னு சொல்லி Congress தலைவர்கள்லாம் இவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்கன்றதுக்கு ஆதாரம் கொடுங்கன்னா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவர் செஞ்சது தவறு, அதை வந்து என்னது
என்னங்க ஆதாரம் கொடுக்கலாம்? ஏங்க அதுக்கு ஆர்எஸ்எஸ்
இருக்காரு, இங்கே இருக்காங்க தலைவர்கள்.
எல்லாருமே ஏ
ஆர்எஸ்எஸ் தடை பண்ண வரலாறு
அவர்
அவரை நீங்க அவரை
இருக்கு.
பதில் பதில் சொல்லிட்டோம்,
தனியா கேள்வி கேட்டாங்களா அப்படின்னு
ஏங்க ஆர்எஸ்எஸ் இல்ல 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 பொய் சொல்லக்கூடாது.
அவர் பதில் சொல்லிட்டோம். இல்ல Congress சார்பில் Congress சார்பில் திரு திருச்சி வேலுச்சாமி இருக்காரு, அவர் பதில் சொல்லிட்டோம்.
இல்ல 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 பொய் சொல்லக்கூடாது. இல்ல இல்ல அது எந்த பட்ட ஆதாரங்க? பொய் சொல்லக்கூடாது. முத முதலில் இந்திய விடுதலை இல்ல
இல்ல இல்ல அதான் அவர் அவர்
அண்ணன்
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இல்ல இல்ல மன்னிக்க இல்ல
முடிச்சிட்டோம், அவர் முடிச்சிட்டோம். இல்ல அவர் சொல்லிட்டோம், அவர் பதிலும் சொல்லிட்டோம்.
இல்ல நான் வந்து அவங்க சொன்ன
இல்ல கோபால் என்னன்னா இல்ல
ஆ
மாதிரி அதான் டிசிப்ளின்.
மெய்யப்பன் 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 ஒரே சரி பேசுங்க
ஒரே ஒரு நிமிஷம் அண்ணன், இல்ல இங்க ஒரே ஒரு இல்ல அண்ணே முடியாது நீங்க என்ன நீங்க சொன்னீங்க
முடிச்சிட்டோம், நான் பதில் வாங்கிக்கிறேன்.
பேசுங்க பேசுங்க பேசுங்க
என்னன்னா ஒரு டெமோக்ராட்டிக் ஸ்பேஸ் நீங்க சொல்றீங்க,
ம்
பேசுங்க பேசுங்க
நான் அப்ப நடுவுல வரக்கூடாது. அதே மாதிரி நான் பேசும்போது இருக்குல்ல ஒரு
எஸ், நீங்க முடிச்சிருங்க,
பேசுங்க பேசுங்க
ஃபுல் ஃப்ளோ என்ன
அவர் பதில் சொல்லு.
பேசுங்க.
ஆ
அப்படின்றத சொல்லணும், ஓகேவா? ஸோ அப்படி சாவர்கர் முதல்ல அந்த வழக்குல விசாரிக்கப்படவே இல்லை.
படவே இல்லையா?
அண்ணன் நீங்க கேளுங்க, ஒண்ணும் இல்ல, அக்யூஸ்ட் லிஸ்ட் எல்லாமே இருக்கு, என்கொயரி லிஸ்ட் எல்லாமே இருக்கு, அது இன்னைக்கும் ஆதாரங்களா அவைலபிளா இருக்கு. அது எல்லாத்தையுமே பாருங்க. சாவர்கர் அதுல அக்யூஸ்ட் லிஸ்ட்ல கிடையவே கிடையாது, இன்னைக்கு வரைக்கும் என்னைக்குமே கிடையாது. ஒண்ணு. இரண்டாவது, சுதந்திர போராட்டத்துல தலைமையான தலைவர் காந்தியடிகள் அவர். அப்போ அவரை வந்து அன்னைக்கு பாதுகாக்கணும். அவரை வந்து ஒருத்தர் கொலை செய்திருக்கிறார் அப்படின்னா அன்னைக்கு இருந்த Congress அரசு, அன்னைக்கு இருந்த நீதிபதிகள், அன்னைக்கு இருந்த காவல்துறை, இவங்க எல்லாருமே சரியா செயல்படல. இவர்கள் எல்லாமே வந்து கோட்சேவோட சேர்ந்து செஞ்சவங்க எல்லாரையும் விட்டுட்டாங்க. அவங்க என்ன காரணத்துக்காக விட்டாங்க? அப்போ அதை ஒழுங்காவே என்கொயரி பண்ணல அப்படின்னு நம்ம சொல்லணுமா? அப்போ காந்தியடிகளுக்கு என்ன முக்கியத்துவம் இருக்கோ அதற்கு ஏத்தவாறு எல்லா காவல்துறை அமைப்புகளும் சேர்ந்து, நீதித்துறையும் சேர்ந்து, அரசியல்வாதிகளும் சேர்ந்து, அன்னைக்கு எக்ஸிகியூட்டிவா இருந்தவங்களும் எல்லாரும் சரியா தான் செஞ்சிருப்பாங்க. அன்னைக்கு இவங்க எல்லாம் குறைவா செஞ்சுட்டாங்களா அப்படின்னா அன்னைக்கு குற்றம் செய்தவர்கள்லாம் வெளியில விட்டுட்டாங்களா? அதுதான் உண்மையா அப்படி நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. சும்மா இன்னைக்கு அரசியலுக்கு தேவை அப்படின்றதுக்காக ஆர்எஸ்எஸ் வந்து காந்தியடிகள் கொலைக்கு அவர்கள் தான் காரணம் அப்படின்னு இன்னைக்கு ஒரு ஆதாரம் கிடையாது. இவங்க என்ன ஆதாரம் கேட்டாங்க? ஆர்எஸ்எஸ் தான் காரணம் அப்படின்னு ஒரு ஆதாரம் கொடுக்க சொல்லுங்க.
நான்
நான் நான் பதில் வாங்கி நான்
கோட்ஸே அவர்கள், ஒரே ஒரு நிமிஷம் நான்
இல்ல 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 இல்ல
பதில் வாங்கிக்கிறேன்.
முடிச்சிடுறேன்.
இல்ல கோபால்
இல்லை நான் பதில் ம்
நான் என் சென்டென்ஸ் முடிக்கல.
கோபால் கோபால் ஒரு நிமிஷம்.
நான் அண்ணா ஒரே ஒரு நிமிஷம், என்
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
இல்லை முடிச்சிட்டோம், முடிச்சிருங்க.
சென்டென்ஸ் நான் என் சென்டென்ஸ் முடிக்கல. கோட்ஸே அவர்கள் நான் ஏதோ ஒரு அமைப்போட பார்ட் அப்படின்னு சொன்னார். அவர் செய்தது தவறு அப்படின்னா அவர் செய்தது தவறு. நான் ஏதோ ஒரு அமைப்போட பார்ட், நான் ஒரு தவறு செய்தேன் அப்படின்னா அந்த அமைப்பு அதற்கான பொறுப்பாகாது. அந்த அமைப்புல இருந்து அவர் வெளியிலையும் நீக்கிடுறாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு ஒண்ணும் இல்ல, அண்ணனுக்கு தெரியும், Congress ல இருந்து பலரை நீக்கியிருக்காங்க. அவர்கள் செய்த தவறுக்கெல்லாம் Congress ல இருந்து நீக்கிறாங்க. அப்ப அவர்கள்லாம் செய்த தவறுக்கு எல்லாத்துக்கும் Congress தான் பொறுப்பு நம்ம சொல்ல முடியுமா? Congress க்கு ஒரு மகத்துவம் இருக்கு, சுதந்திரத்துல இருந்து இருக்கு, இன்னைக்கும் ஒரு பிரதான எதிர்கட்சியா இருக்கு. அப்ப Congress வந்து இவர்கள்லாம் தவறு செய்திருக்கிறார்கள், அதனால Congress தான் அதுக்கு மொத்த பொறுப்பு அப்படின்னு நம்ம சொல்லி Congress ஏ வந்து
சரி,
இதில் ஒன்றே ஒன்று
தவறான கட்சி அப்படின்னு சொல்ல முடியும். அப்படிலாம் பண்ண முடியாது.
ஒரே ஒரு ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம் முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம்.
இதில் ஒன்றே இல்லை முடிச்சு முடிச்சிடறேன் நான் முடிச்சிடறேன்.
ம் ம்
இந்த படத்தை வாய்ப்பு இருந்தால் ஜூம் பண்ணுங்க. இந்த படம்
பண்ணுங்க.
ம்
காந்தி கொலை வழக்கு, தேசபிதா காந்தி கொலை வழக்கு நீதிமன்றத்தில் நடந்தபோது பின்வரிசையில் எட்டாவது நபராக உட்கார்ந்திருக்கிறவர் சாவர்க்கர்.
ம் ம்
அவங்க சொல்ற வீர் சாவர்க்கர்.
ம்
எட்டு ஆண்டு கால வழக்கு நடந்ததுல போதிய ஆதாரங்களாமல் விடுதலை செய்யப்பட்டார்.
ம்
அவர் பேரலைங்கிற முதல் தகவல் அறிக்கையில், அதாவது நிரூபிக்கப்பட விடுதலை விடுதலை செய்யப்பட்டார்.
சரி, ம்
நான் கேட்டது, வீர் சவாக்கரை இவர் உட்பட ஆர்எஸ்எஸ் கொண்டாடுகிறதா இல்லையா?
சரி
முதல் இல்லை முடிச்சார், கொண்டாடுகிறதா இல்லையா? அப்படி கொண்டாடினால் ஆர்எஸ்எஸ் இருந்து என்னைக்கு வீர் சாவர்க்கர் அது எட்டு ஆண்டுகள் நீக்கப்பட்டாரா?
சரி, ஓகே. நிறைய கேள்விகள் திரு திரு வேலுச்சாமிக்கு நிறைய கேள்விகள்.
தகவல் சொல்லணுமா இல்லையா? இல்ல இல்ல நீ அதே எனக்கு கேளுங்க.
ஆ நான் அப்ப பதில் வாங்கிக்கலாம், பதில் வாங்கி.
நீ அதாவது இல்ல பதில் இல்லை, எனக்கு நிரூபிக்கணும். ஆர் இவர் முழு பூசணிக்காய் சோற்று மறைப்பது போல வரலாற்று பொய்யை திரும்ப சொல்கிறார்.
சரி, ஓகே. ம்
காந்தி கொலை வழக்கில் சாவர்க்கர் விசாரிக்கப்பட்டார், எட்டு ஆண்டு காலம் அவர் கைது செய்யப்பட்டாரா இல்லையா?
சரி
முதல்ல சொல்ல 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 சொல்ல.
சரி, பதில் வாங்கிக்கிறேன். கார்த்திகேயன் சுருக்கமா.